உலகெங்கும் நிறைந்திருக்கும் tamil நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மிதுன ராசி அன்பர்களே, உங்களது ராசிக்கு வருடக்கோளாகப்பட்ட சனி பகவான் பத்தாம் இடத்திற்கு வரப்போகிறார் மார்ச் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில். அடுத்தது இந்த வருடம் பிறந்ததுமே பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு வந்துடுவார். அவர் மே மாதம் பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆயிடுவார். விரய குரு, விரயத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு வந்துடுவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே மே மாதம் பதினாறு பதினேழாம் தேதி பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி ஆகி, ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒன்பதாம் வீட்டில் ராகு, உங்களுடைய உகுந்த மூன்றாம் வீட்டில் கேது இருப்பாங்க. இந்த அமைவு மிகச்சிறந்த அமைவு. இந்த அம்சம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றில் கேது இருந்தால் வெற்றிக்குரிய இடம், உங்களுடைய முயற்சிகளும் அட்வான்டேஜை யோசிக்கக்கூடிய சிந்தனைகளும் கொடுக்கக்கூடிய இடம். அப்போ இதுல ஒரு புறம் குரு பகவானும் மறுபுறம் சனி பகவான் மார்ச் மாசத்தில் பத்தாம் இடத்துக்கு வந்துடுவாரு, ஒன்பதாம் இடமும் பலம் பெறுது. அப்போ இந்த கிரக அமைவுகள் எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. அப்போ உங்க முயற்சிகளை நீங்க ஸ்ட்ராங் பண்ணக்கூடிய அருமையான அமைவுகள் இந்த இடத்துல இருக்கு. அதற்குரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா மிதுன ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது நான்காவது வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் மாபெரும் வாய்ப்புகள் உங்களுடைய சுய முயற்சிகளையும் உங்களுடைய ஹார்ட் ஒர்க் கடின உழைப்பாலையும் சில நல்ல விஷயங்களை அடையக்கூடிய அருமையான வாய்ப்புகளை உருவாக்குனீங்க. அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு எல்லாம் நெருங்கி வந்து அந்த வாய்ப்புகளை இழந்தீங்க. உண்மையே சொல்லணும்னா நிறைய பேர் இழந்துட்டீங்க. இன்னும் சிலருக்கு இப்போ அப்போ இப்போ அப்போன்ட்டு அப்படியே இன்னைக்கு நாளைக்குன்னு இழுத்துக்கிட்டே போயிட்டு இருக்கு. இந்த ப்ராஜெக்ட் கரெக்டாக முடிஞ்சதுன்னா உங்கள் லைஃப்ல டோட்டல் கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிடும். பெரிய லெவலில் நிம்மதி, சந்தோஷம், வளர்ச்சி, முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸை அடையக்கூடிய அருமையான அமைவுகள் இருந்தும் இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு கிரிப் இல்லாமல் போயிட்டு இருக்கிறதுக்கு காரணம் ஒரு புறம் சனி பகவான் கடந்த வருடத்தில் வக்கர நிலைக்கு ஆளாயிட்டாரு, குரு பகவான் வக்கர நிலையில இருந்தார். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசி அன்பர்களுக்கு பன்னெண்டில் குரு விரய குருவாக இருந்தால் எப்படி இருக்கும், விரய செலவுகள், எவ்வளோ பணம் வாங்கினாலும் கடன் தான் ஆகுதே தவிர பத்து ரூபா மிச்சம் வச்சு அடுத்த கட்டத்துக்கு போக முடியல. நாளுக்கு நாள் மன அழுத்தங்கள் உருவாகுது. குடுக்கல் வாங்கல் ரீதியில இங்க நம்பிக்கை நாணயம் பறி போயிடுமோன்ற அளவுக்கு, பேர் புகழ் கெட்டு போயிடுமோன்ற அளவுக்கு ஒரு பயத்தை உண்டாக்கிடுச்சு. படுத்தா தூக்கம் இல்லாத அளவுக்கும் பல சிந்தனைகள், பல யோசனைகள், எது எடுத்தாலும் ஏன் இப்படி இழுக்குது, எதுவுமே நம்மளால செய்ய முடியாத அளவுக்கு ஒரு சூழல் உண்டாகுது அப்படின்ற ஒரு பதட்டம் உங்களுக்குள்ள உண்டாயிருக்கும். குறிப்பா தொழில் ரீதியில நிறைய சரிவுகளை சந்திச்சிட்டீங்க. இதனால பண நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க. கூட இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப், அது மட்டும் இல்லாம நண்பர்கள் ரீதியில எல்லாமே பார்த்தா நீங்க நல்லது செஞ்சு அதனால நீங்க தான் பாதிக்கப்பட்டு இப்ப நிக்கிறீங்க. குறிப்பா சொல்லணும்னா வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிலை. மற்றவங்க செய்த தவறுகளுக்கு அதனுடைய பாதிப்பை நீங்க சுமந்து நின்னா எப்படி இருக்குமோ அந்த நிலைக்கு இப்ப ஆளாகி நிக்கிறீங்க. அப்போ இது எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தா ஏதோ ஒண்ணு நம்மளையும் தாண்டி நம்மளுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியும் டிரா பண்ணக்கூடிய நிலை கண்ணுக்கு தெரியுது என்ற அளவுக்கு என்ன யோசிச்சாலும் அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கல. ஏன் இதை இவ்வளவு ஸ்ட்ராங்கா நான் சொல்றேன்னா, ஒரு புறம் தான் சா தன்னை சார்ந்தவங்க, தன் கூட பிறந்தவங்க, தன் விரல் தன் குன்ன கண்ணை குத்துனா எப்படி இருக்குங்க, உங்களுடைய உடன் பிறந்தவங்களோ உங்களுடைய நண்பர்கள் சார்ந்த ரீதியில, ஏன் உங்களுடைய பெத்தவங்களே சிலர் வந்து உங்களுக்கு வந்து என்னதான் பிள்ளையா இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு சில விஷயங்களுக்காக உங்களுக்கு எதிர்முனையில நின்னா அதனுடைய வலி வேதனைகள் எப்படி இருக்கும், பெற்ற பிள்ளைகள் உங்களுக்கு எதிர்முனையில நின்னா அதனுடைய வலி வேதனைகள் எப்படி இருக்கும், இப்படி பிரச்சனைகளை சம சந்திச்சிருப்பீங்க. அப்படி சில மன வலியோட வந்த உங்களுடைய வாழ்க்கையில சில இன்வெஸ்ட்மெண்ட், சில பணம் போட்டு நாம் அந்த ப்ராஜெக்டை முடிக்கணும்ட்டு ரிஸ்க் எடுத்து அங்கே வாங்கி இங்கே வாங்கி அதை முடிஞ்ச பெரிய லெவலில் நமக்கு டேர்னிங் கிடைக்கும், அதனால டாப் பொசிஷனில் வாழ்வாதாரம் மாறும் அப்படின்னு எதிர்பார்த்த அந்த விஷயம் இன்னைக்கு வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும். இது எல்லாத்தையும் கடந்து வந்த மிதுன ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதமான கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒன்பதாம் வீட்டில் இருந்த சனி பகவான் பத்தில் வரும்பொழுதே உங்களுக்கு பலம் அதிகமாயிடும். உங்களுடைய வேலைகளை நீங்க பூர்த்தி பண்ண போறீங்க. உங்களுடைய ப்ராஜெக்ட் எல்லாமே சக்சஸ் ஆக போகுது. இந்த வருடத்தில் தொடங்கிய பொழுதே குரு பகவான் அஞ்சாம் தேதி, ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதி அவர் வந்து வக்கர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு வந்துடுவார். அப்ப இயல்பு நிலைக்கு வரக்கூடிய குரு பகவானால உங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது. நல்ல காரியங்கள், சுப விஷயங்கள் நடக்க போகுது. குறிப்பா திருமண முயற்சிகள், இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்னு பார்த்து முடிவெடுத்து காரணமே இல்லாம சில விஷயங்கள் ரிஜெக்ட் ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாம மணவர வரைக்கும் போய் கூட பிரேக் ஆயிருக்கும். இன்னும் சிலர் இந்த எவ்வளவுதான் பொண்ணு பார்த்தாலும் நம்ம போய் பார்த்துட்டு வந்த நேரத்துல அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுது, நமக்கு அந்த சுபகாரியம் தடை ஆயிட்டே இருக்கு. அதே போல பொண்ணை வந்து பார்த்துட்டு போன நேரத்துல மாப்பிள்ளை கல்யாணம் ஆயிருக்கும். இந்த மாதிரியான ஒரு நிலை எல்லாமே மிதுன ராசி அன்பர்கள் சந்திச்சிருப்பீங்க. இந்த நிலையில இருந்து ஒரு மாற்றங்கள் பிறக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி உங்களுக்கு கை கொடுத்துரும். sani peyarchi உங்களுக்கு பலமான ரீதியில் இருக்கும். பாக்கியத்தில் ராகு வந்து நிற்கும் பொழுது நூறு சதவீதம் திடீர் யோகம், அதிர்ஷ்டத்திற்குரிய வாழ்க்கை உங்களுக்கு அமையும். விரும்பிய வாழ்க்கையை சிலர் மிஸ் பண்ணியிருப்பீங்க. இதான என் லைஃப், இந்த லைஃப் கிடைச்சா எனக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் பிறக்கும்னு நினச்சி ரொம்ப நாளாக நினச்சி விரும்பி பேசி ஒரு நல்ல முடிவெடுத்து திருமணம் வரைக்கும் கொண்டு வந்திருப்பீங்க. சடனாக பார்த்தா அதுவும் பிரேக் ஆகி நிற்கும். அப்போது இது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ரூட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் உங்களுக்கு கிடைக்குது. சக்சஸ்ஃபுல் உண்டாகுது. குறிப்பாக திருமணமாகி எனக்கு புத்திரபாகியமே இல்லைன்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு நூறு சதவீதம் புத்திரபாகியம் கிடைச்சிடும். ஏன் நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, உங்கள் ஜென்மத்தில் அந்த ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை பஞ்சமஸ்தானத்தில் விழுது, ஐந்தாம் வீட்டில் விழுது. ஐந்தாம் வீட்டில் குரு பார்வை விழுந்தால் பூர்வ புண்ணிய இடம் பலமாயிடும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளோடு நீங்கிடும். வயிறு சம்பந்தப்பட்ட இதில் சிலர் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, அந்த பிரச்சனைகள் நீங்கிடும், அந்த பாதிப்புகள் விலகிடும். சிலருக்கு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும். இந்த அவங்களுக்கு கல் இருக்குது, கிட்னியில் கல் இருக்குது, அந்த கல்லுனால சில வலி வேதனைகளை ச சந்திச்சிருப்பீங்க. இதெல்லாமே சரியாகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அடுத்தது குரு பார்வை எந்த இடத்துல விழுது? ஒன்பதாம் வீட்டில் விழுது. தந்தை சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில தந்தைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தந்தைக்கும் பிள்ளைக்கு இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கிளியர் ஆகிடும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகளில் ரொம்ப மன உளைச்சலை கொடுக்குற அளவுக்கு பாதிப்புகள் உண்டாயிருந்திருக்கும். நீங்கள் பெற்ற பிள்ளை சேர்க்கை சிநேகித ரீதியில் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைகளோடு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அதில் இருந்து ஒரு மாற்றங்கள் பிறக்குமான்னு எதிர்பார்த்திருந்தீங்கன்னா அதற்குரிய ஒரு காலம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம். அதுவும் மே மாதத்துக்கு மேலே ஒரு நல்ல வளர்ச்சியாக உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வளர்ச்சிகள் பிறக்கும். அவங்களுடைய வாழ்க்கையில திருமண வாய்ப்புகள் தடையா இருக்குன்னா திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வந்துடும். மேற்கொண்டு அவங்களுக்கு தொழில் ரீதியில டிராப் ஆகுது, அவங்களால முன்னேற முடியல, அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கலன்னு நினைச்சீங்கன்னா அந்த வேலை கிடைக்க போகுது, நூறு சதவீதம் கிடைக்க போகுது. அதுலேயும் குறிப்பா அவங்களுடைய திருமண வாழ்க்கை கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து திருமணத்தை செஞ்சேன், இன்னைக்கு அந்த லைஃபே வந்து பிரச்சனையில நிற்குது, நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல என்ற குழப்பங்கள் இருந்தாலும் அந்த குழப்பங்கள் விலக போகுது. மொத்தத்துல மிதுனராசி அன்பர்களினுடைய மன அழுத்தங்கள் நீங்கி உங்களுடைய வளர்ச்சி பெருகி உங்களுடைய வாழ்க்கை பிள்ளைகளும் சரி மனைவி மக்கள் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய எல்லா வித ஒரு நல்ல விஷயங்களை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. பூமி வீடு வாங்கக்கூடிய அமைவுகள் உண்டாயிடும். அது மட்டும் அல்லாம இங்கே இந்த குரு பகவான் ஒரு புறம் உங்களுக்கு பலமான ரீதியில நின்று உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்க்கறது, உங்களுடைய நட்புகளும் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள், சிலர் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை இருக்கும், மீண்டும் ஒன்றிணைவீங்க. இன்னைக்கு வந்து அதையும் தாண்டி உங்களுக்கு வந்து உங்களுடைய கிளைண்ட் உங்களுடைய கிளைண்ட் வந்து திருப்திப்படுத்திடுவீங்க.
ஏன்னா உங்களுடைய வாடிக்கையாளரை வந்து திருப்திப்படுத்திடுவீங்க, தொழிலை அடுத்துக்கு அடுத்து கொண்டு போயிடுவீங்க, வேலையில் நல்ல மாற்றங்கள் பிறக்கும், வேலையில் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாயிடும். ப்ரொமோஷன் கிடைக்கிறது மட்டும் இல்லைங்க, நீங்கள் செய்கிற வேலையில் சில பிரச்சனைகள் இருக்கும், அந்த பிரச்சனைகள் கூட இந்த காலகட்டங்கள் சரியாகிவிடும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மேன்மைகள். இன்னும் சிலர் கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் சார்ந்த ரீதியில் பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இந்த மார்ச் மாதத்தில் மார்ச் மாதத்துக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காகவே அதுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிடும். இந்த பூமி சம்மந்தப்பட்ட ரீதியில் இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கிடும். இது எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. மொத்தத்தில் சிலர் வாங்கின பணத்துக்கு சில கையெழுத்து போட்டு நான் இந்த டயத்துக்குள்ளே அந்த பணம் கொடுத்துறேன்னு சொல்லி அந்த டைம் மீறி போகக்கூடிய நிலைமை, அடுத்தது நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். அந்த வழியிலிருந்து தீர்க்கமாக உங்களுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாயிடும். மொத்தத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் இந்த சனி பகவான் பத்தாம் பாவத்தில் இருந்து உங்களுடைய ராசியினுடைய பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கிறார். பன்னெண்டாம் பாவம்ன்றது உங்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள், உங்களுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகள், உடன் பிறப்புகள் சார்ந்தவங்களுக்கு உரிய ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அவங்களுக்குரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே சமயம் அவங்களால தடப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு கைக்கூடி வரும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். ஐம்பது அறுபதற்கு அறுபது வயதிற்கு மேலே இருக்கிறவங்க, நான் வேலையை விட்டு வெளியில் ரிட்டையர்ட் ஆகி வந்துட்டேன், எனக்கு வரக்கூடிய பென்ஷன் பணம் முழுமையாக வந்து சேரல, அதெல்லாம் வருமா அப்படின்ற குழப்பங்கள் இருக்கும். கண்டிப்பாக வந்து சேரும். அதற்குரிய வாய்ப்பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய ஆரோக்கிய ரீதியிலையும் ஒரு நல்ல மேன்மைகள் பிறக்கும். பிள்ளைகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் வந்து இக்காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சுமூகமாக இருக்கும். புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கு இது ஒரு சரியான காலம். தொழில் வேலையை தேடிட்டு இருக்கிற எந்த முயற்சிகள் எனக்கு கைக்கூடலன்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் கைக்கூடி வரும். மூவ் பண்ணுங்க. நூறு சதவீதம் சக்சஸ்ஃபுல்லான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாடு முயற்சிகள், நான் எடுத்த முயற்சிகள் எனக்கு தடை ஆகிட்டே இருக்குங்கன்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் அது உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் வெளிநாட்டிலே இருந்து சில பிரச்சனைகளுக்கு நான் ஆளாயிட்டேன், இதுல இருந்து மீண்டு வர வர முடியுமான்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக வர்றதுக்குண்டான ஒரு சரியான காலம் இது. அதற்குரிய ஒரு நல்ல காலம். கவலைகள் வேண்டாம். மிதுன ராசி அன்பர்கள் புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, ரொம்ப நுணுக்கமுடையவங்க, அறிவாளிகள், புத்திசாலிகள். இதுவரைக்கும் நீங்க இருந்த இடம் வளர்ச்சி அடைச்சிச்சு. நீங்க யாரோட சேர்ந்தீங்கன்னா அவங்க வளர்ச்சி அடைஞ்சாங்க, உங்களால மற்றவங்க நல்லா அடைஞ்சாங்க. ஆனா நீங்க மட்டும் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. இதற்கு மேல் நீங்க வளர போறீங்க, நீங்க வளர்ச்சி அடைய போறீங்க, முன்னேற போறீங்க போறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்கள் உண்டாக போகுது. இந்த வருடம் உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு சக்சஸ் கிடைக்க போகுது. முயற்சி செய்யுங்க.
நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்திலும் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்து இந்த பலன்கள் மாறுபடும். ஏன்னா இதில் லக்னம் இருக்கும், திசா புத்திகள் இருக்கும். அதனால் அந்த பலன்கள் லக்னம் மாறும் பொழுது இந்த பலன்கள் மாறுபட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எதையும் பார்த்து உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைவீங்க. ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுடைய வாழ்க்கையில் வளமான வாழ்க்கையை வாழக்கூடிய அற்புத மேன்மைகள் அளிக்கக்கூடிய வருடமாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.